வணக்கம். இப்போ வந்து நம்ம ROBOTECH Revolution ஆப்புக்குள்ளே போய் P two Pயில் எப்படி டாலர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட ROBOTECH Revolution ஆப்புக்குள்ளே போகிறோம். போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். மேலே பாருங்கள், செல் பண்ணும்போது டாலர் வந்து எவ்வளோ, பை பண்ணும்போது எவ்வளோன்னு காட்டுது. ஒரு U S D T ninety one, sell பண்ணும்போது நைன்ட்டி பாயிண்ட் ஃபைவ் அதை காட்டுது நைன்ட்டி ஒன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த மூணு கோடு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் தொடுறீங்க. தொட்டதுக்கப்புறம் கீழே ஹோமு கீழே P to P அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த P to Pயை போய் டச் பண்ண உடனே உங்களுக்கு இங்கே ஆர்டர் டிரான்சாக்ஷன் பைன்னு இருக்கும். ஸோ நீங்கள் பை அப்படின்றத தொடுறீங்க. தொட்டதுக்கப்புறம் எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம வாங்க போகிறோம் அப்படின்றத சொல்கிறோம். ஸோ இங்கே டென் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் நூற்றி ஒம்பது புள்ளி எண்பத்தி ஒம்பது டாலர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத அதில் நமக்கு தெரியுது. இப்படி ஒன் ஸ்டெப் இப்படி பேக்கில் வந்துட்டிங்கன்னா கீழே பாருங்களேன், டென் தௌசண்ட்க்கு நம்ம வந்து அனுப்புகிறோம், நூற்றி ஒம்பது புள்ளி எண்பத்தி ஒம்பது டாலர் வந்து கிடைக்கும், தொண்ணூத்தொன்று அப்படின்னா காட்டுது. இப்போ மேலே பாருங்கள் டிரான்சாக்ஷன் அப்படின்றது பார்த்தீங்களா, அதை போய் இப்படி தொடுறீங்க. தொட்ட உடனே இப்படி உங்களுக்கு ஆர்டர் வந்து இப்படி கன்ஃபார்ம் ஆகிருக்கும். இதை போய் நீங்கள் தொடுறீங்க. தொட்ட உடனே உங்களுக்கு இப்போ மெசேஜ் வரும். சரிங்களா? இந்த மெசேஜில் வந்து என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து P to Pயை நீங்கள் பயன்படுத்துறதுக்காக வேண்டி நன்றி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எவ்வளோ அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து டாலர்ஸ் தேவைப்படுது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான நம்ம வந்து வந்ததுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த அட்ரஸ் கொடுப்பாங்க. ஐ மீன் அக்கௌண்ட். அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் பே பண்ணுங்கன்னு எந்த அக்கௌண்ட்டில் வந்து நம்ம பே பண்ணணும். ஸோ நம்ம ஏடிஎம் பேங்க்கில் நம்ம வந்து பே பண்ணணும். கேஷ் டெபாசிட் ஒன்லி தான், ஜிபே ஃபோன்பேலெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ இப்படி மெசேஜ் வரும் இது வரைக்கும். ஸோ இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறம் P to Pலேருந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அறம் P to P தேர்ந்தெடுத்தமைக்கு நன்றி அப்படின்ற அந்த மெசேஜ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ U S D T தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் U S D T note பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படி இல்லைன்னா நம்ம டென் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் அமௌண்ட்டையும் சென்ட் பண்ணலாம். ஸோ இப்படி நீங்கள் சென்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க வந்து அனுப்பிச்சி விடுவாங்க. எந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறாங்கன்னு பார்த்துட்டு ஓகே மெசேஜ் வந்துருச்சு, நம்ம அனுப்பிச்சிட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க இப்போ அனுப்புவாங்க, எந்த அக்கௌண்ட்டில் நம்ம பே பண்ணணும் அப்படின்றத. அது வந்த உடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா அதுக்கு பே பண்ணணும். Okay super. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த டீட்டெயில்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. சிட்டி யூனியன் பேங்க்கினுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம பே பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த டீட்டெயில்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் பே பண்ணணும். அப்போ தான் அங்கே ஸ்டாக் இருக்குன்றது அர்த்தம். நீங்கள் பே பண்ணிட்டு இப்போ நீங்கள் பே பண்ணிவிட்டு இப்போ உதாரணமாக பாருங்கள், இப்போ நம்மளோட ரெசிப்ட் டென் தௌசண்ட்க்கு நம்ம பே பண்ணிட்டோம். அதற்கான ரெசிப்ட்டு இங்கே நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணுறோம். ஸோ இப்படி பண்ணதுக்கப்புறம் அவங்க அதை பார்ப்பாங்க. பார்த்துட்டு நம்ம அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஎன்பியோட அட்ரஸ் கேட்பாங்க. அந்த பிஎன்பியோட அட்ரஸ் வந்து நம்ம பினான்ஸ்லேருந்து எடுத்து நம்ம வந்து அனுப்பணும். அந்த பிஎன்பி அட்ரஸ் எப்படி எடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன். ஸோ அவங்க கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பிஎன்பியோட அட்ரஸை எடுத்துடலாம். சரிங்களா? இங்கே போகிறோம், நம்ம பினான்ஸ்குள்ளே போகிறோம். போனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வேலெட்டுன்னு இருக்குது. அந்த அசட் ரைட் சைடில் தொடுறோம். மேலே ஸ்பாட் வேலெட்டை தொடுறோம். தொட்டதுக்கப்புறம் இந்த சர்ச்சில் போய் என்ன பண்ணுறோம் அப்படின்னா யூஎஸ்டிடியை தொடுறோம். யூஎஸ்டிடியை தொட்டதுக்கப்புறம் ஆட் யூஎஸ்டிடி, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன் செயின் டெபாசிட்னு மேலேயே காட்டும். அந்த ஆன் செயின் டெபாசிட்டை தொடுறீங்க. இங்கே பிஎன்பி ஸ்மார்ட் செயின் அப்படின்றது வருது. ஸோ இந்த பிஎன்பியை தொட்டதுக்கப்புறம் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்துடுறீங்க, ப்ளஸ் ஒரு காப்பியும் பண்ணிடுறீங்க. அதை அந்த ரெண்டு பேப்பர் மாரி இருக்கிறத காப்பி பண்ணிவிட்டு திருப்பி நேராக இங்கே சேட்டுக்குள்ளே போகிறோம். போனதுக்கப்புறம் சென்டு பிஎன்பி அட்ரஸ்ன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இந்த அட்ரஸை ஃபஸ்ட்டு பேஸ்ட்டும் பண்ணிடுறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து அவங்க டைப் பண்ண முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள் இதை. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அதை பே அது ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் நம்ம அனுப்புகிறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்படி அனுப்பிச்சிடணும். சரிங்களா? ஒரு ரெஃபரன்ஸ்க்காக வேண்டி B N B address eight triple nine முடியுது, நம்ம அனுப்புனதுலேயும் எயிட் ட்ரிபிள் நைன்னு முடியுது. சரிங்களா? இப்படி அனுப்பின உடனே அவங்க வந்து அக்கௌண்ட்டில் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டாலர்ஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ டாலர்ஸ்க்கான ஸ்க்ரீன்ஷாட் இங்கே வந்துடும் இந்த பிஎன்பி அட்ரஸில். நீங்கள் வந்து பினான்ஸில் போய் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாருமே சேஃபாக பண்ணுங்கள். ஸோ இது உடனே நடக்காது, ஏன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் அவங்க அதை பார்த்து வெரிஃபை பை பண்ணுறதுக்கு. ஸோ எல்லாருமே அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ ஒரு டைம் ஃப்ரேம் இருக்கும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். சேஃபாக பி டு பியில் நம்ம பணம் வாங்கிக்கலாம், டாலர் வாங்கிக்கலாம், டாலர் விற்றுக்கலாம். Thank you.